நடிகர் அஜித் குமாருடைய vidamuyarchi படம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிய ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ரிலீஸ்க்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மாதமே வந்து அதுக்கு அடுத்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த படம் யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன், மார்க் ஆண்டனி படம் எடுத்தார் இல்லைங்களா, அந்த டேரக்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா அஜித் அவர்கள் வச்சு இயக்க போகிறாங்க. ஸோ அந்த படத்துக்கு அஜித் அவர்கள் வாங்கிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அஜித்தோடைய லேட்டஸ்ட் சம்பளம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சத்யஜோதி தான் அந்த படத்தை, சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு. அவங்க இந்த பட்ஜெட்டு வந்து ரொம்பவே கூட போகுது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பின் வாங்கிட்டதாகவும், ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பட்ஜெட்டை வந்து வேற ஒரு நிறுவனம் வாங்கி இந்த படத்தை வந்து தயாரிக்க போகிறதாகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜித் அவர்கள் அந்த எந்த ப்ரொடக்ஷனில் அவர் நடிக்க போகிறார் அப்படின்றத, அந்த கதை வந்து எந்த மாதிரியான ஒரு கதையில் அவர் அஜித் அவர்கள் இந்த ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.